பழனியில் மாங்காய் விளைச்சல் பாதிப்பு வெயிலின் தாக்கத்தால் மரத்திலேயே காய்ந்து உதிர்வதால் விவசாயிகள் கவலை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களான ஆயக்குடி, கோம்பைப்பட்டி, கணக்கன்பட்டி, பாலசமுத்திரம் உள்ளிட்ட பல கிராமங்களில் விவசாயிகள் மாங்காய் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். வருடத்திற்கு ஒரு முறை பங்குனி, சித்திரை மாதங்களில் மாங்காய் விளைச்சல் கிடைக்கும். இந்த ஆண்டு பழனி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. வெயிலின் தாக்கத்தால் பழனியில் மாங்காய் விளைச்சல் முற்றிலுமாக பாதித்துள்ளது. மாமரங்களில் பூ பூத்து பிஞ்சுகள் உருவாகும் நேரத்தில் கடுமையான வெயிலின் தாக்கம் இருந்ததால் மரத்தில் இருந்த மா பிஞ்சுகள் உதிர்ந்து வருகிறது. அதிக வெப்பத்தால் பூக்கள் கருகி விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
அதுக்குள்ள அவர் எடுத்துகிட்டு இருக்கிறதுல பிடிச்சி வச்சு போடலாம்.
பைப்பில் வைக்க முடியாதுல்ல. எத்தனை காய் எடுக்குதுன்னு பார்த்துட்டு
இது கணேஷ்
நான் தானே இவ்வளோ காய் காணாம போகுது.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிடுங்க நீங்கள் சொல்கிற எல்லாமே கணேசா இருந்தால் என்ன, யார் இருந்தா என்ன, எல்லாம் நம்ம தோட்டம் தான். இங்கே இல்லை ஒன்றும் இல்லை. கணேஷ் இதெல்லாம் சொல்கிறதுனே தெரியல, யாருமே தெரியல.
சப்போட்டா விலை இருந்தால் தானே பிடிப்பானுங்க.
அதுதான் விசாரிச்சு வைக்கிறீங்க.
அது மாங்காய் கூட ஒரு குடத்தில் பிடிச்சி விளையாட தெரியுறா சப்போட்டா.
சப்போட்டா சப்போட்டா 2 நாளைக்கு மொத்தமாக வந்து ஏற்றிட்டு போகிற லாரி ஏற்றிட்டு போயிருக்காரு.
ஆ ம்
மக்கள் பார்த்தா மீனாட்சி சம்பாவில் இந்த கேட்ச் பிடிக்கும்.
வேண்டாம்,
அது வையா. இது எப்படி வேலை?
நல்ல வேலை தான் சொன்னதான்.
நான் என்ன பிடிச்சி நடந்து உனக்கு குறவு கொடுக்குறேன்.
ஆ கிட்ட ஓடி போயிருப்பாள்.
நீ உனக்கு நீ கிரிக்கெட் இதில் போடணும், நல்லா பிடிக்கிறேன்.
ம்
இந்த
போடா, இதான் பிடிக்கிறானு.
இந்த
இதெல்லாம் கோடை பிடிக்கும்ப்பா காய்.
பிடிச்சிங்க.
பாருங்க, பருவத்தில் காய்க்காது பூராமே கோடையில் பிடிக்கும்.
இப்போது பருவமா
ஆமாம், இது பருவம் இல்லை.
கோடைங்கிறது எத்தனை?
பூரா வேலை வடகரான் அவனு கோடை.
அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் நிற்காது பிஞ்சு.
சும்மா அழுத்தம் பண்ணிட்டாங்க.
இதுக்கு மேலேயா?
ம், அப்படி சுற்றி குளத்த மாதிரி குளத்தோம்னா அது இது நிற்பாங்க. நானே நல்லா தான் தெரியும். நீ பேசுகிற மாதிரியே இருந்துக்கானா இது மாதிரி என்னடா பேசுகிற மாதிரி. ஆமாம், சின்னதாக தான் இருக்கும். 1.5 இன்ச்சு பைப்பு. அதெல்லாம் இல்லை, 1.5 இன்ச்சு பைப்பு ஒன்று இருக்கும். ஒன்றரை இருக்கும் ஒன்று. அதை ஒட்டி அப்படியே கீழே இருக்கும் கீழே.
அப்படியே நம்பிடுவார், வேகமாக நம்புவார்.
ம், உனக்கே தான் வாங்கிட்டு வந்தார் வரையில.
ஆ, வாங்கி கொடுத்துட்டு கூட வருவான்னு பாரு.
பத்து இருந்துச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லும் போது எப்போ சொன்னேன்? அப்போல்லாம் பூரா பார்த்தா எங்கே பார்த்தாலும் பத்து பத்து பசங்க இருந்துச்சு. இப்போல்லாம் இந்த முத்திக்கிறதில்ல, எல்லாம் முத்திக்கிறதில்ல. இங்கே வா, இதை காமிச்சு கீழே விழுந்துருக்காரு.